எதிர்காலத்தில் வரும் AI மனிதர்களின் நண்பனா, ஆனிமியன் எதிரியா? நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது M.I.R Tamil. வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் ஒரு மிக சுவாரஸ்யமான, ஒரு சிந்திக்க வைக்கும் கேள்வியை பற்றி விவாதிக்கப் போகிறோம். AI எதிர்காலத்தில் மனிதர்களின் நண்பராக இருக்குமா, ஆனிமியன் எதிரியாக மாறுமா? முடிவில் உங்கள் கருத்தையும் கேட்கப் போகிறேன். முடிவு வரை கண்டிப்பா பாருங்க. இரண்டாம் அடிப்படை விளக்கம். AI என்றால் என்ன? இயந்திரங்களுக்கு மனிதன் போல சிந்திக்கும் திறனை கொடுக்கும் தொழில்நுட்பம். எப்போது ஆரம்பம்? 1950களில் ஆரம்பிக்கப்பட்டது. முதலில் சிறிய கணக்கு புரிந்து கொள்ளும் மெஷின்கள். இன்று ChatGPT, Tesla போன்ற செல்ஃப் டிரைவிங் கார்களாக வளர்ந்திருக்கின்றன. மூன்றாமாய் ஐ நண்பனாக இருப்பது எப்படி? உதாரணங்களுடன் விளக்குங்கள். மருத்துவம், மெடிக்கல் AI. நோய்களை விரைவில் கண்டறிதல், சிகிச்சை முறைகளை உருவாக்குதல். கல்வி, எஜுகேஷன் AI, தனிப்பட்ட வகுப்புகள், சிறப்பு பயிற்சிகள். தொழில்நுட்ப உதவி, tech support, chatbots, smart assistants, Siri, Alexa. வேளாண்மை, அக்ரிகல்ச்சர், நிலத்தை அறிந்து இயற்கை விவசாய உதவி. பாதுகாப்பு, செக்யூரிட்டி, மனிதர்களின் பாதுகாப்பை மேம்படுத்தும் AI கண்காணிப்பு. தொழில்துறை, இன்டர்பிராண்ட் 4.0, தொழில்நுட்ப தொழிற்சாலைகளில் வேலை வேகமாகவும் பாதுகாப்பாகவும் நடைபெறுகிறது. வேலை இழப்பு, ரோபோட்கள், AI மெஷின்கள் தற்சேர்ந்த வேலைகளை எடுத்துக்கொள்கின்றன. தனியுரிமை குறைவு, AI கண்காணிப்பு முறைகள், CCTV, face recognition மனிதர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிடுகிறது. மனிதன் கட்டுப்பாட்டை இழக்கும் ஆபத்து. முன்னாள் டெஸ்லா CEO Elon Musk சொல்லியிருக்கிறார், மனிதர்களை விட திறமையாக வளர்ந்தால் அது எங்களை கட்டுப்படுத்தும் அபாயம் உள்ளது. உலகளாவிய ஆபத்து. எதிர்காலத்தில் மிக சக்தி வாய்ந்த AI உருவானால் அது நம் கட்டுப்பாட்டில் இல்லாமல் தவறான முடிவுகளை எடுக்கலாம். உதாரணம், போர்கள், வணிகக் குண்டுகள். AI ஒரு கருவி மாதிரிதான். அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் நல்லது கெட்டது இரண்டும் நிர்ணயிக்கப்படும். மனிதர்கள் ஒழுங்கான சட்டங்கள் உருவாக்க வேண்டும். Example, AI usage laws. AI உடன் மனிதர்கள் ஒத்துழைந்து வளர்ந்தால் நம்முடைய வாழ்க்கை மிகவும் இனிமையாகும். ஆறாம் எதிர்காலம் நம்முடைய கையில். நாம் பயப்பட வேண்டியதில்லை, ஆனால் தயான் இருக்க வேண்டும். தவறான பாதையில் சென்றால் தனிமை, வேலை இழப்பு, ஆபத்தான சூழ்நிலை. நண்பர்களே, உங்கள் எண்ணம் என்ன? AI மனிதர்களின் நண்பனா, ஆனிமியன் எதிரியா? உங்கள் கருத்தை கமெண்டில் எழுதுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான வீடியோங்களை அறிய சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.